Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கி மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அரை கிலோ வந்து சீரக சம்பா அரிசியை ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். 4 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினாவை நல்லா கழுவி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். அகலமான பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. 4 இலை, 3 பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு பட்டை பிரிஞ்சலை வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் தயிர் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கறியை சேர்த்து எண்ணெயிலே வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
பிரியாணி மசாலாலாம் வந்து சேர்க்காத தான் வந்து நம்ம சிக்கன் பிரியாணி போடுறோம். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரக சம்பா அரிசி. சிக்கனை சேர்த்து வந்து 5 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து அரை கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.75 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ வந்து நம்ம 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 2.5 டம்ளர் அரிசிக்கு. 4 டம்ளர் தண்ணி சேர்த்தோம். இப்போ வந்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கொதித்த பிறகு அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு மட்டும் எப்பயும் வந்து 1.75 டம்ளர் தான் வைக்கணும் தண்ணி. தட்டை போட்டு மூடி நல்லா வந்து கொதி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி எடுத்து அரிசியை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். அரை லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். லெமனை பிழிஞ்சிட்டோம். இப்போ வந்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். நிமிஷத்துலேயே வந்து தண்ணியெலாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டோம். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ அது மேலே தூக்கி பிரியாணி வச்சுட்டோம். இப்போ தட்டை போட்டு மூடி ஒரு வெயிட் வச்சுக்கலாம். ஸ்லோலேயே வந்து 1/4 மணி நேரம் இருக்கட்டும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.